DanTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான பயணம் கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் எதிர்கொண்ட பாதை என்பது பலருக்கு எடுத்துக்காட்டாகவும் பலருக்கு நல்வழியிலும் சொன்ன விடயங்கள் பல இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, தன் உள்ளத்தில் ஒளியாக இருக்கும் இறைவனை கண்டு உணர்ந்து அவருடைய பாதத்தில் தன்னுடைய அன்பான இதயத்தினுடைய மலர்களை வைத்து இறைவன் மீது கொண்ட அன்பால் உலகுக்கு பழனி ஆண்டவரை கொடுத்த போகர் சித்தர்களுடைய வாழ்க்கையை பத்தி தான் பேச போறோம். இவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் அறிந்த விடயங்களும் அறியாத விடயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. போகர் சித்தர் அவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது பல ஆண்டு காலத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்வு. பழனி முருகனை அழகாக செதுக்கி உலகுக்கு கொடுத்திருக்காங்க. நவபாஷண சிலை என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒன்பது விஷமான ரசாயனங்களை மூலிகை சாற்றுடன் சேர்த்து பழனி முருகனை உலகுக்கு கொடுத்தவங்க. ஆனால் இவருடைய வாழ்க்கையில் இறைவன் எந்த வகையில் வந்தாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இவர் இறைவனை எவ்வாறு கண்டாரோ, தன்னுடைய உள்ளத்தால் இறைவனை எப்படி பார்த்தாரோ அதே வடிவில தான் பழனி ஆண்டவரை அவங்க பண்ணியிருக்காங்க. முருகன் மீது அன்பும் பக்தியும் உள்ள ஒவ்வொரு பக்தருக்கும் புரியும். பழனியில் இருக்கும் அந்த முருகருடைய அந்த சிலையை பார்க்கும் பொழுது போகர் அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்பது நிறைய பேர் அறிந்த விடயம்.
காணாமல் போகாது ஏங்கிடாதே, காலுமேதோ தலையுமேதோ என்றெண்ணாதே. தோணாமல் தோண வைக்கும் கணேசன் மூலம் துண்டத்தின் கீழ் நுனியில் ஒளியை கண்டால் ஊனாமல் பூணுகிற சுவாதிஷ்டானம் புகழான அசபையிலே ஒளியை பாரு. வீணான வீணல்ல சுழினை கண்டம் வேதாந்த துரியமிது மகுனிதானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
போகர் சித்தர் அவர்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவன் மீது உள்ள அன்பால், முருகனின் மீது உள்ள பக்தியால் ஒன்பது விஷமான ரசாயனங்களை மூலிகையுடன் கலந்து பழனியில் இருக்கும் முருகனை அழகாக உலகுக்கு கொடுத்தவர். தான் எப்படி இறைவனை பார்த்தாரோ, தன்னுடைய அன்பான மனதால் இறைவனை எப்படி அவர் பார்த்தாரோ அதே உருவத்தில் இறைவனை அவர் அழகாக உலகுக்கு கொடுத்தாங்க.
தானென்ற மௌன மணிபூரகந்தான் சானகியும் மால் நிற்கும் ஒளியை பாரு. கானென்ற அநாகதமும் கடைக்கண் பாரு. கதிரான ருத்திரன் தன் ஒளியை பாரு. வானென்ற விசுத்தியிலே நுனியை பாரு. மகத்தான மகேஸ்வரன் தன் ஒளியை பாரு. மானென்ற ஆக்கினையில் சச்சிதானந்தி மணிமேவும் சதாசிவன் தன் ஒளியை நோக்கே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
பொதுவாக இன்னைக்கு மனிதருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய கவலைகளுடன் அவர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி அவர்களை விடுவிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சு இதற்கான ஒரு வழியை தான் அழகாக அவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த நவபாஷண சிலையை அவர்கள் செய்த பிறகு இதற்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும், இந்த நவபாஷண சிலையை எப்படி பாதுகாக்கணும், இப்படியெல்லாம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா காலங்கிநாதர் அவர்களை வந்து தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்ற விடயங்களை அழகாக கற்றுக்கொண்டு யோகக்கலை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய விடயங்களையும் இவர் வந்து கற்றுக்கிட்டார் போகர் அவர்கள். அப்போ காலங்கிநாதர் அவர்களுக்கு சீனா தேசத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு கடமை இருந்தது. அதாவது அங்கே சென்று யோகக்கலை, சித்தக்கலை இது எல்லாமே அங்கேயும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால அவங்க போய் அங்க இருந்து தங்கி இருந்து மக்களுடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதற்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு நினைவு வந்துட்டு காலங்கிநாதர் அவர்களுக்கு தான் இனி வந்து சமாதி எய்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றதுனால போகரை அங்க வர சொல்றாங்க. அங்கே சென்ற போகர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய குரு அப்படின்றதுனால அவர் சொன்னபடி சீனாவில் தங்கியிருந்து யோகக்கலை, சித்தக்கலை, மருத்துவம் இது எல்லாமே அவர்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அப்பொழுது இருந்த சீனர்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா இவருக்கு வந்து மொழி பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதற்கு பிறகு அங்கேயே தங்கியிருந்து அவர் குரு சொன்ன விடயத்தை கையாண்டு அவர்களுக்கு மருத்துவம், யோகக்கலை இது எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
நோக்குகிற தோர்வகை கேடொரு போதுண்டு நோக்காமல் பிங்கலையில் ஓடும் போது நாக்குருசி சுவை பாகம் ஆறும் கொள்ளல் நலமான உமி நீரின் நீரும் கொள்ளல் மூக்கினிலே பிங்கலையில் ஓடும்போது மூட்டுவாயிப்படியே முக்கால் சொன்னேன் பாக்கு வெற்றிலை அருந்திப்படியே கொள்ளல் படுக்கும்போது இடக்காத்தில் தலையை தாங்கே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பொதுவா வந்து சித்தர்கள் எப்பொழுதுமே வந்து நல்வழிப்படுத்துவதற்கு நிறைய விடயங்களை முன் வச்சிருக்காங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கின்றோம். இறைவனை எப்படியெல்லாம் நீங்கள் அடைய வேண்டும் என்பதையும் அவர்கள் அழகாக தெளிவாக சொல்லி வச்சிருக்காங்க. இறைவனுக்கு ஆடம்பரம் தேவையில்லை, அலங்காரம் தேவையில்லை. உங்கள் இதயத்தில் உள்ள அன்பு மாத்திரம்தான் அவர் எதிர்பார்க்கிற ஒரு விடயம். சுயநலம் இல்லாத ஒரு அன்பை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு அப்படின்ற விடயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அன்பு எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறதோ அங்கே எல்லாம் இறைவன் வந்து கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எல்லாருக்கும் பொதுவான ஒரு இறைவன் இருக்கத்தான் செய்கிறார். அந்த இறைவன் எப்பொழுதுமே அன்பானவர் தான். அவருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. தன்னுடைய குழந்தைகள் அப்படின்ற ரீதியில தான் நம்மளை வந்து அவர் நேசிப்பாரு. அப்போ அந்த குழந்தைகளான நாங்கள் எப்படி இருக்கணும், இறைவனுக்கு பிடித்த வகையில் தான் நாங்கள் நடந்து கொள்ளணும் அப்படின்ற விடயங்களை வந்து நிறைய சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இது எல்லாருமே காலங்காலமா சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் போகரும் அத்தகைய சிறப்பு மிக்கவர். போகர் வந்து போகநாதர் அப்படின்னு கூட அழைப்பாங்களாம். இவர் திருமூலரை தன் பாட்டனாராகவும் காலங்கிநாதரை தன் தந்தையின் நிலையிலும் வைத்து அவர்களின் பாதம் பணிவாக தன்னுடைய போகர் ஏழாயிரம் என்னும் நூலில கூறியிருக்கிறாங்க. இவருடைய நேரடி சீடன் யார் அப்படின்னா புலிப்பாணி சித்தர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தான் பெற்ற அட்டமா சித்திகள் மூலம் பல உயிர்களை காக்கும் மூலிகை மருத்துவ ரகசியங்களை தன்னுடைய நூல்ல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நவபாஷணத்தை கொண்டு மூலிகை சாற்றோடு கட்டி அதை தினமும் வழிபடும் மூல விக்கிரமமாக பழனியில் பிரதிஷ்டை செய்திருக்காங்க அப்படின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். நவபாஷண விக்கிரமம் தான் பழனியில் கோயில் கொண்டிருக்கும் முருக கடவுளான தண்டாயுதபாணி அப்படின்ற ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். அது மாத்திரமல்ல, தான் இறைவனை எப்படி தனக்கு காட்சி அளித்தாரோ அந்த வகையில தான் அவங்க வந்து அந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போகர் பல சிறந்த நூல்களை இயற்றிருக்காங்க. போகர் பன்னிரெண்டாயிரம், போகர் நிகண்டு அப்படின்றது ஆயிரத்தி எழுநூறு, போகர் வைத்தியம் ஆயிரம், போகர் ஜனன சாகரம் ஐநூற்றி ஐம்பது, போகர் கற்பகம் முன்னூறு, போகர் உபதேசம் நூற்றி ஐம்பது, போகர் ஞான சாரம்சம் நூறு, போகர் கற்ப சூத்திரம் ஐம்பத்தி நான்கு, போகர் வைத்திய சூத்திரம் எழுபத்தி ஏழு, போகர் மூப்பு பூஜா விதி இருபது, போகர் மாந்திரீகம் அப்படின்னு எழுபத்தி நாலு, போகர் கிட்டத்தட்ட ஏழாயிரம் சப்த காண்டம் என்பவையாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போகர் நிர்விகல்ப சமாதி அடைய வேண்டி பழனி முருகனின் சந்நிதியில் நவபாஷண சிலைக்கு நேர்கீழே சமாதி அறை கட்டி கொண்டு அங்கே நுழைந்து இருந்தார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின் பழனி முருக பெருமானுக்கு பூஜை முறைகளை அவருடைய சிறந்த சீடரான புலிப்பாணி சித்தர் அவர்கள் செய்தார் என்பது பழனி ஸ்தல புராணத்தில் குறிப்பிட்ட விடயம் என்பது குறிப்பிடத்தக்கது. போகர் சித்தர் அவர்களுடைய பாடலை பார்த்து கேட்டு அதனுடைய அர்த்தத்தை அறிந்தவர்களாக இருந்தால் கலியுகம் எப்படி இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் மிகுந்த கோபத்துடன், கஷ்டத்துடன், கவலையுடன், வருத்தத்துடன், நிறைய விடயங்களை வந்து பிரச்சனைகளுடன் வாழும் ஒரு காலத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்துல தந்திரமமாக வாழக்கூடியவர்கள், அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து ஏமாற்றுபவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா துரோகம் செய்பவர்கள் அதிகமாகவும் இருப்பாங்க. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்காங்க.
தாங்குவாய் அனுபோகம் பிங்கலையில் கூடு, சையோகம் சிவயோகம் தானேயாகும். தூங்குவாய் மௌனமாய் தூங்கு தூங்கு, சுயம்பு பிற காசமதில் நினைவாய் பாரு. ஓங்குவாய் பிரணவத்தில் ஒடுக்கம் ஆகும், உயிர் பிழைக்க மேல் வாசல் ஊடு தாக்கு. வாங்குவது இடையோடு வாங்கு வாங்கு, வளமான ரேசகந்தான் மேலே தாக்கே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போகர் என்பவர் பதினெட்டு சித்தர்களுள் தனி சிறப்பு வாய்ந்த சித்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரசவாதியாகவும் தத்துவ ஞானியாகவும் எழுத்தாளராகவும் அனைவராலும் அறியப்பட்டவர். இவரது காலம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் ஐநூறு மற்றும் கிறிஸ்துக்கு முன் நூறுக்கு உட்பட்ட ஒரு காலமாக கணிக்கப்படுகிறது. இவர் வைகாவூர், அதாவது பழனி என்னும் ஊர்ல பிறந்திருக்கார் என்பது சொல்லப்பட்டிருக்காங்க. இவர் தனது தாய் மற்றும் தனது தாத்தாவிடம் கல்வியை கற்றுக்கொண்டார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. சீனாவில் போகரை போயாங் வெய் என்ற பெயர்ல வந்து அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் தமிழிலும் சீன மொழியிலும் இயற்றியுள்ள நூல்களின் வாயிலாக சித்த மருத்துவம், விஞ்ஞானம், ரசவாதம், காயற்கற்ப முறை, யோகாசனம் போன்ற எண்ணற்ற குறிப்புகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது.
தாக்கிய பாமேல் வாசல் கொள்ளே சென்று சாக்கிரத்தில் கண்மூடி நிதமும் பாரு. நோக்கையானொய்யாரும் நிற்தூளாகும். நோக்காமல் பார்த்த பேர் கண்மூடாமல் வாக்கையா பொறியைந்து மடித்து தள்ளு. ஆனந்த மதியமுதம் சிந்தும் சிந்தும் வாக்கையா பேசாதே சமாதி மூட்டு. மைந்தனே பூசையெல்லாம் விளங்கும் தானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போகர் சீன தேசத்தில் தாவோயிஸ் கோட்பாடுகளை மேலும் வழிப்படுத்தும் விதமாக பல ஆய்வுகளை மேற்கொண்டு சித்த மருத்துவம் மற்றும் ரசவாதம் கோட்பாடுகளின் மூலமாக அக்கருத்துக்களை விரிவடைய செய்வதன் மூலமாக சீன மொழியில் இயற்றிய கான்டோங் குய் என்னும் படைப்புகளின் வாயிலாக நாம் இன்னும் மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
வளங்கொண்ட பரநேசம் நடுலாடத்தில் வைத்து பார்விழி இரண்டும் மருவும் காலம். புலங்கொண்ட புரியன் பூரணமும் மேலா உருமையினால் ஒரு ஓடியேறு குளம் கண்டோர் நீருண்டு தாகம் தீர்த்து கொண்டது போல் அண்டியருகிருந்து பாரு. களம் கொண்ட ஆரூட மவுன கெங்கை கைமுறையாய் சமாதி இது உரைக்கும் தானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இறைவனை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான அன்புடன் உள்ளத்தால் அழைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த அழைப்பை ஏற்று அவர் வருவார் என்பதை ரொம்ப அழகாக சித்தர்கள் உலகுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் பல சித்தர் பீடங்களுக்கு சென்று பல அனுபவங்களை பகிர்ந்திருப்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
தானென்ற தியான மஞ்சு முன்னே சொன்னேன், தராதலமாம் நிராதாரம் அஞ்சின் உள்ளே. கானென்ற தௌவிடங்கள் ஒளிகள் காண கருவான தியானமது கண்டு சொன்னேன். மானென்ற சக்தி ஐந்தும் சிவமொன்றான மந்திரபி சாட்சரங்கள் வைத்து பாரு. தேனென்ற சடாதார யோகத்துக்கு தியானமது கண்டுரைத்து வாசியுதே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான பயணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இந்த உலக வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும், எந்தெந்த கஷ்டங்களை அவர்கள் எல்லாம் இன்னும் காலம் காலமாக எதிர்நோக்க இருக்கிறார்கள் என்ற விடயத்தை பலர் சொல்லியிருந்தாலும் எப்பொழுதும் நீங்கள் நல்லவராக இருக்க வேண்டும் என்பது எல்லாராலும் சொல்லப்பட்ட விடயம். சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி நல்லவர்களாக மாறி இருப்பதை விட எப்பொழுதும் நல்லவராக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மையுடன் நல்லவர்களாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அன்பு நிறைவாக இறைவனிடத்திலிருந்து கிடைக்கும் என்பது இந்த சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு விடயம்.
போகர் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் இருக்கின்றன. தேடுதல் மூலமாக இன்னும் நிறைய விடயங்களை பேசிக்கொண்டே இருக்கலாம். மீண்டும் மற்றொரு மனிதனின் மறுபக்கத்தில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.
வாசியிலே இடக்கரை பூரகந்தான் ரெண்டு, வளமான சுழினையில் கும்பகந்தான் நாலு, தேசி என்ற பிங்களை ரேசகந்தான் ஒன்று, திடமாக பௌரணையை தொட்டு நீயும் நேசி இந்த முறை அம்மாவாசி தொட்டு நிசமாக வளர்ப்பிறையை தாக்கி மாறு. மாசியிலே பித்த நீர் ஆயா வண்ணம் மதிப்பார்த்து கண்ணாலே நோக்குவாயே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.